பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இவங்க வந்து கடவுள் பெயரை சொல்லி பணம் சம்பாதிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒன்று, இது வந்து நேர்மையாகவும் இருக்கலாம், அநீதியான முறையிலும் இருக்கலாம். இது வந்து jupiter வந்து உச்சமா நீச்சமா வக்ரமா இல்லை வந்து பகையா இருக்கா, நட்பா இருக்கா, ஆட்சியா இருக்கா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். நம்பர் 1. நம்பர் 2 வந்து நிறைய அதிகமான சண்டை சச்சரவுகளை எதிர்கொள்ளக்கூடிய நபர்களாக விளங்குவார்கள். அதே மாதிரி மற்றவங்களுடைய சண்டையும் வந்து சரி செஞ்சு விடக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். ப்ராப்ளம் சால்வர்ஸாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கும் வந்து நிறைய வந்து அப்டக்கிள், நிறைய சண்டையை ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதே மாதிரி தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ரொம்ப நல்லாவே இருக்கும். பண வரவும் வந்து நல்லா ஏராளமாக இருக்கும். நல்ல கேஷ் ஃப்ளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தொழில் நிமித்தமாக, வேலை நிமித்தமாக ஃபாரின்க்கு போயிட்டு வரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஃபாரின் லேண்ட்ஸ் போயிட்டு பணம் சம்பாதிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். இதை பத்தி வந்து நான் வந்து இதுக்கு ரீசன் என்ன அப்படின்றதும் சொல்றேன். இந்த வீடியோல வந்து நான் வந்து ஃபுல்லா அதை பத்தி சொல்றேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஆறாவது வீடுன்னா என்ன, அப்புறம் வந்து குரு பகவானா யார் அப்படின்னு வந்து நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஆறாவது வீடு அப்படின்னா உங்களுடைய எதிரிகள், கடன்கள், வம்பு தும்பு வழக்குகள், இந்த மாதிரி விஷயங்கள், டிவோர்ஸ் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள், ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டா நடக்கக்கூடிய விஷயம், இதெல்லாம் வந்து ஆறாவது வீடு. அப்புறம் வந்து நோய்கள், இதெல்லாம் வந்து ஆறாவது வீடு. ஸோ சிம்பிளா சொல்லணும்னா ரணம் ருணம் சத்ரு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து 6th house. Next பார்த்தீங்கன்னா குரு பகவான் யாரு? குரு பகவான் வந்து உங்களுடைய வெல்த், பணம், உங்களுடைய சில்ட்ரன், உங்களுடைய கல்யாணம், மேரேஜ், குவாலிட்டி ஆஃப் மேரேஜ், அப்புறம் வந்து ஹையர் பிலாசபி, விஸ்டம், நாலெட்ஜு, போதனைகள் சொல்றது, மற்றவங்களுக்கு வந்து அறிவுரைகள் சொல்லக்கூடிய ஒரு கிரகம், இதெல்லாம் வந்து குரு பகவான். அதே மாதிரி கடவுளை குறிக்கக்கூடிய கிரகம், கடவுளுடைய பிளஸ்ஸிங்ஸ், உங்களுடைய ஹோலி திங், ஒரு நல்ல விஷயம், அது வந்து குரு பகவான். ஸோ குரு பகவான் உங்க ஜாதகத்துல ஆறாவது வீட்டில் இருக்காரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி கடவுள் பெயரை வைத்து பணம் சம்பாதிக்கக்கூடிய நபர்களாக இவர்கள் விளங்குவார்கள். ஒரு அர்ச்சகராக இருக்கலாம், ஆன்மீக சொற்பொழிவாளராக இருக்கலாம், அது மூலமா வந்து பணம் வரலாம். அதே மாதிரி ஒருவேளை குரு வந்து நீச்சமாச்சு, வக்ரமாயிடுச்சு, பகை இதுல இருந்தது அப்படின்னா கடவுள் பெயரை சொல்லி பணம் வந்து மோசடி செய்யக்கூடிய நபர்களாக இவங்களுக்கு வந்து சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா ஆறாவது வீடு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஃபினான்ஸ் தான், குருவும் வந்து ஃபினான்ஸ் தான். ஆறாவது வீடு வந்து ஏதாவது ஒரு வழியில வந்து அப்டக்கிள வந்து எதிர்ப்புகளை ஃபேஸ் பண்ணி அப்புறமா வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எல்லாருக்குமே இல்லை, நீச்சமா இருந்தது பகை வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி உருவாகும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ குரு 6ல இருந்தா இன்னொரு விஷயம் வந்து சண்டை சச்சரவுகள் கண்டிப்பாக இருக்கும். மெயினா பார்த்தீங்கன்னா அதிகமா வந்து இவங்க பிறந்ததுல இருந்தே அதிகமான சண்டை சச்சரவுகளை ஃபேஸ் பண்ணி பண்ணி இவங்களுக்கு வந்து மனசே வந்து ஒரு இரும்பு மாதிரி ஆயிரும். சண்டை அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை, இதெல்லாம் இப்படிதான் இருக்கும் போல இருக்கு உலகம் அப்படின்ற மாதிரி தோணிடும். ஸோ இவங்க வந்து ஒரு லாயரா இருந்தாங்கன்னா ஒரு பெஸ்ட் பிளேஸ்மெண்ட். ஏன்னா வந்து சண்டை வந்து நிறைய பார்த்து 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 இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சால்வ் பண்ணி விடணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து மைண்ட் செட் வந்துடும். ஸோ இவங்க வந்து லாயரா இருந்தாங்கன்னா ஒரு பெஸ்ட் பிளேஸ்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து டிசீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவேளை குரு தசை நடக்கும் போது இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து அதுக்கு தகுந்த மருத்துவரை வந்து நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா அது சரியாயிடும். ஏன்னா வந்து குரு வந்து ரொம்ப மோசம் பண்ணாது, அது குரு வந்து காப்பாற்றி விட்டுரும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்வை பலன்களை பற்றி பேசலாம். ஸோ குரு பகவான் ஆறாவது வீட்டுல இருந்து 10வது வீடு அதை வந்து ஆஸ்பெக்டாக பார்க்குறாரு. ஸோ 10வது வீடு வந்து உங்களுடைய கெரியர், ஆறாவது வீடு வந்து உங்களுடைய service. So career service. So இந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் பொசிஷனில் வந்து ஒரு ஹையர் ஒரு உயர் பதவியில் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்படின்னா நீங்கள் வந்து சோசியல் ஒர்க்கராக மற்றவங்களுக்கு வந்து ஒரு நன்மைக்காக ஒரு சர்வீஸ் மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து வழங்குவீங்க. ரொம்ப கஷ்டப்படுறவங்களை காப்பாற்றக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய லோ கிளாஸ் பீப்புளுக்கு வந்து உதவக்கூடிய ஒரு விஷயத்துல வந்து குரு பகவான் கொண்டு போயிட்டு விட்டுடும். ஏன்னா அது வந்து நல்ல கிரகம் இல்லைங்களா? ஆறாவது வீடு வந்து இந்த அடிமை தொழில் செய்யறவங்க அவங்களெல்லாம் வந்து போயிட்டு காப்பாற்றுற மாதிரி சூழ்நிலைகள் உருவாகும். கெரியர் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து குரு பகவான் ஆறாவது வீடுல இருந்து 12th ஹவுஸை பார்க்கறாரு, 12வது வீடு. இது வந்து ஃபாரின் லேண்ட்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபாரின் லேண்ட்ஸ் அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து 10வது வீட்டையும் பார்க்குறாரு, 12வது வீட்டையும் பார்க்குறாரு. ஸோ வேலைக்காக நீங்க வந்து வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ நிறைய வந்து பணம் சம்பாதிக்கலாம் வெளிநாடு போனீங்க அப்படின்னா. குரு தசை நடக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இங்கே வந்து ஃபாரின் லேண்ட்ஸ்லேயும் வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல சர்வீஸ் அவங்களுக்கு வந்து ஃபாரின்ல இருக்க மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து உதவி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் சூழ்நிலைகள் உருவாகிவிடும் அப்படின்னு சொல்லிடலாம்.
ஸோ எப்படி இருந்தாலும் குரு 6ல இருந்துச்சு அப்படின்னாவே கடன் மூலமா வந்து பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு உருவாகும் அப்படின்னு ஒரு அமைப்பு கண்டிப்பா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து 6வது வீட்டுல இருந்து 2வது வீடு உங்களுடைய செகண்ட் ஹவுஸா பாக்குறாரு. ஸோ செகண்ட் ஹவுஸ் வந்து உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய குடும்பம், அப்புறம் வந்து உங்களுடைய வெல்த் பணம், அப்புறம் வந்து உங்களுடைய ஆசெட்ஸ் சொத்து, அப்புறம் வந்து ஐ மீன் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய ஸ்பீச், உங்களுடைய வாய் வழியா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள், இது வந்து இரண்டாவது வீடு. ஸோ 6வது வீட்டுல இருந்து 2வது வீட்டை பார்க்கறதால இது வந்து கொஞ்சம் பிரச்சனையாவே முடியறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். வீட்டுல வந்து சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். இவங்க வந்து ஒரு தனி நபர்களாக கருதப்படுவாங்க. வீட்டுல எப்பவுமே சண்டைக்கே நிற்பாங்க போயிட்டு, இல்லைன்னா சண்டை வந்து இவங்களை தேடி வந்துடும் மெயினா வீட்டுல, இந்த மாதிரி ஆயிடும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கடன் மூலமா வந்து பணம் வரும், அது ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து இந்த பேசுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சின்ன வயசுல வந்து பேச்சு வராம போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா குரு வந்து 6ல இருந்து 2வது வீட்டை பார்க்கும்போது இந்த மாதிரி சூழ்நிலைகள், இந்த அப்டக்கிள்ஸ், இந்த எதிர்ப்புகளை கொண்டு வரும் ஸ்பீச்ல. எப்படின்னா சின்ன வயசுல பணத்துக்கு கஷ்டப்பட்டாலும் காலப்போக்கில் வந்து இவங்க வந்து கடன் வாங்கி ஒரு நல்ல ஒரு சொத்தையும் பணத்தையும் வளர்க்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கேன். உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய குரு வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்கு, எந்த வீட்டில் இருக்கு, பகையா இருக்கா, இல்லை வந்து ஆட்சியா இருக்கா, உச்சமா இருக்கா, நீச்சமா இருக்கா, எப்படி இருக்கு, வேற கிரகங்களோட பார்வை வந்து எப்படி அது மேல படுதா, குரு பார்க்குற வீட்டுல எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படின்றத வந்து டீட்டெயிலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய முழு பலனை வந்து கண்டிப்பா வந்து கணிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு வந்து உங்க ஜாதகத்துல குரு பகவான் 6ல இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு வந்து பலன் எப்படி இருந்தது அப்படின்றத வந்து கமெண்ட்ல கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.